குரு கிருபே நம. அஸ்கிதங்க அவர முன்னுதனே நமஸ்கார் கெல்லாரியா. மொர நாவு சபரி பாபு, அத்து ஐனு கோவிந்ததாச சேவா சமாஜம் மாலாரம் செத்த, தலைவர் செத்த தெரியும் தெரியலையா. ಇಲ್ಲ ಕಾಯಂ ನದಿ ಇಲ್ಲ ಗುರು ಗೋವಿಂದದಾಸನ್ ಇನ್ನು ಗುರುನ್ ಸುಂದರಿಯ. ಇಲ್ಲ ಸಮಾಜம் காய் விசேஷ நதி ஒக்கோ ஒசு பிரம்மோற்சவம் பத்து நாள் வென் சிறப்பு திருப்பதி சலதி சலகி வென் விசேஷ கண்டாயி. உங்களுக்கு முக்கியமான விஷயம் காயம் நதி பாகவதம். பாகவதமும் சில மதுரம் ஒன் ஆஃப் the பஜனை கூடம் சிறப்பு பண்ற அஸ்கு போது அவன் சுக்கர் தவனும் தெய்வீக நிறைந்த ஒரு தாமு. உங்களோட காயம் நதி தாம் அதாவது வென் அமைதி உத்தேதுங்க குரு கடாட்சம் துக்கா பைத்துங்க ஒரு அருமையான ஒரு ஐடியா. உங்க டைம் பார்த்த பூரா சமாஜம் அவாய் ஒக்கொக்க ரோஹிணமு பஜனை சலகி அமாஸ் பூஜை சலகி அஸ்கவை. ಇಲ್ಲ தேவன் ஐனு பிருந்தாவனம் செத்த பட் நதி காத கிணறு நலகபான் நாய் மந்தி செத்த சுமார் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் முந்தல அவரு இருபது செத்த. ಇಲ್ಲ பிருந்தாவனம் மட்டான ஹனுமன்கரையா உதய எல்லா தாமே இன்னும் ಬಂದೀನು ஃபங்க்ஷன் சிறப்பு கிளஞ்சாரியா. குப்பம் நதி ஏப்ரல் பதினொன்று சண்டே குரு பூஜை கிளஞ்சாரியா. அந்த ஒன்றுல இன்னும் ஒன்பது பத்து பிரதிஷ்டை அந்த குரு திருவருவன் அந்த மொட்டை அந்த உருவம் தெரியும் எல்லாம் பிரதிஷ்டை கிளஞ்சாரியா. அஸ்கு நிகழ்ச்சி அவரை செக்ரட்டரி தான் அவர் கிருஷ்ணதாய் சொன்னாங்க.
அஸ்கேங்க நமஸ்கார். கோவிந்ததாச குருவே நம. மொர நாவு கோப்லா கோபி கிருஷ்ணகுமார், மீ மாலாரமு செத்த. அவரு கோவிந்ததாச சேவா சமாஜமு அவினு மீ செயலாளர்கள் சேத்த. அவரு குரு சமாஜம் அவினு கிட்டத்தட்ட நூறு வருஷதி சல்தகின்னே சேத்த இல்லரு. அவரு குரு பரம்புத்திரி அவினு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எங்க பிருந்தாவனம் அவினு காதக்கிணறு சேத்த. தேவல் அல்காரா மெயின் ரோடுமு பிருந்தாவனம் அண்ணான் உதய இந்த அவினு ಚೊಕ್ಕಟ್ ಪ್ರಕಾரம் ಸಂಗಾಡಿ ಮೊಟ್ಟೊನ್ ಮಂದಿನು ವಿಶೇಷ அதாவது ஆறு பதினொன்றாம் தேதி அவினு குருன் ஹோம் கெரியினு கெரரியா. பிரதிஷ்டை. பிரதிஷ்டை கெ- குருனை ஹோம் கெரரியா. தேவர்த்து பதிமூணாம் தேதி அவினு குரு பூஜை ಚೊಕ್ಕಟ್ ವಿಶೇಷ ಚಲ್ತಾ ಹೋಯಿ. ಸೊಲಬಾರಿ ವೀಲ್ಡಲಂಗು ಸೇತೆ ಸೊಲಬಾರಿ எட்டு மணி நைட் ஒன்பது மணிலங்கு குரு பூஜை விசேஷம் ಚಲ್ತಾ வரியா. அஸ்கின அவமணி மெல்லரியா. இல்ல குரு பூஜை ಚಲರಿಯ ವಿಶೇಷ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಅಂತೆ ಕಾಯ್ ಕಾಯ್ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಅಂತೆ ಅವರ ಟ್ರೆಸರರ್ ರಾಮ್‌ಕುಮಾರ್ சார் சாங்கர்.
அஸ்கேங்க நமஸ்கார். மீ அவின் மாலாறு கோவிந்ததாச சேவா சமாஜமு பொருளாளர் செத்த. மொர நாவு ஆர் எம் ராம்குமார், ஹேர் நாவு ரூபா. ஏப்ரல் பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை அவர் குரு குரு பூஜை சலஞ்சாரிய. மிகதொரா ரஸ்தாம் சேத்த காதா கிணறு மனத தாமு அவர நாயகி தேவன் குரு பிருந்தாவனம் செத்த தாமரி இரநூறு மீட்டர் சொமலாசி அவர கோவிந்ததாச குருன்னு பிருந்தாவனமல்லி சேர்த்த அந்த நோவ கட்டணம் ಬಂದಿದೆಯ. அவரிய ஏப்ரல் பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை குரு பூஜை சலஞ்சாரிய. சில குரு பூஜா தின்னு அப்படின்னு நிகழ்ச்சி பல்வேறு நிகழ்ச்சி சொக்கல் விதங்கள் சலஞ்சாரிய. அஸ்கித் ஆசீர்வாத சிங்காளி சொலவாரி எட்டு மணி ஒன்பது மணி வரைக்கும் குரு பூஜை சலையி பல்சாது ஒப்ப பகுதன் நாம சங்கீர்த்தனமு ஆன்மீக சொற்பொழிவு பரதநாட்டிய நிகழ்ச்சி கோலாட்டமு அம்மான் குருவுను குருகுன் சேத்த கோலாட்ட நிகழ்ச்சி சலாரிய தீப கேளிகை வீணை கச்சேரி ஆன்மீக சொற்பொழிவு பல்வேறு நிகழ்ச்சிகள் சுலவாரி ஒன்பது மணி நைட் ஒன்பது மணி வரைக்கும் சிறப்புகள் சலஞ்சாரிய.
பிரதான் சங்க மாதிரி இந்த விழுக்கு நிகழ்ச்சி சத்த சொல்ல ஒன்பது மணி நைட் ஒன்பது மணி தும்பு. இது மட்டும் நான் இந்த விழுக்க இன்னும் அன்னதானம் சத்த நீர் பந்தல் சத்த நீர்மோர் தொழாரியா விழுக்க அன்னதானம் சத்த கவனம் இஸ்கத்தினோன்னு அவசியம்.
నా శివకుమార్, దొస్కాన్ శివకుమార్. మీ కమ్- సమాజం కమిటీ మెంబర్ చేత பதிமூணாம் தேதி நிகழ்ச்சிக்கு விளக்கு ஜலரிய மொட்டானு நன்னானு பிల్లలు நத்தானு நஸ்கில் అవి గురు ఆశ పొందడంని నమ్మిల్లారి.
பற்றி ஒரு விஷயம் சொன்ன அரசி இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஒரு டாக்குமெண்டேஷன் மாதிரி தோராஸ்தம். அதாவது சமாஜம் கோண செலுத்த கென்னோ நீனு ராமே மெயின்గా ಏನು ದಿಯ ಸಂಗೀರಾಸ್ ಒಂಟ ಏನು ಭಾಗವತಂ சான்ஸ்கிரிட் எழுதணும் ಚೊಕ್ಕ நாம சங்கீதம் கென்னோ உங்கள்கிட்ட மெயின்గా இன்னும் கல்வி ஏழு ஏழை பிள்ளைகளுக்கு சுக்க கல்வி தானே சங்கீராஸ் அவி திய கிளறியக்கம் கல்வி பேசத்த அது பஜாரி தாமெಲ್ಲ குளிசிக்கம் துரு ஆதரவு முட்ட ஸ்கூல் ஏமனி மெல்லாரு.
ஒரு நாவு மைத்திரி மீ அவினு கோவிந்ததாச சமாஜம் கமிட்டி மெம்பர் கன்சத்த ಅವರ ಸಮಾಜಂ ಹುಲಿ ஏப்ரல் பதிமூணு குருமுருகு குரு பூஜை கிளஞ்சாரியா.
సొలప రాత్రి రాది నौ గంటలందు చలంజారియ. జుక్కు ప్రోగ్రామ్స్ చేత కోలాటం వీణೆ అస్కి చేత పిల్లలు కూడా బొల్లి అవో మొటాన్ నస్కిదన అవో అన్నదానం చేత విలుక్కు అస్కిదన అవి ఎంజాయ్ చేస్తావు.
மொர நாவு துர்கா, கேர் நாவு ருப்பினு. கோவிந்ததாச சேவா சமாஜம் கமிட்டி சத்த ಅವರ ದೇವನು ಬೃಂದಾವನಂ ಅವಿ ಕಾದಕನರು ಸತ್ತ ஏப்ரல் பதிமூணாம் தேதி ஃபங்க்ஷன் சலரியா அஸ்கிதனம் ஆகும்.
அஸ்கிருங்க உண்டால் அப்புறம் கிளறியா இச்சலஞ்ச நிகழ்ச்சி விளக்காட்டு நதி காத கிணறு கல்கத்தாದ ராஷ்டிரம் சத கைத்தில் கண்டறியா சுலாரி சலையே சூப்பர் கண்டாயி கண்டிப்பாக என்ஜாய். சண்டே ஏப்ரல் பதிமூணு.